Hi friends, இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப டேஸ்டியாக நம்ம வந்து சூப்பராக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம். அதுவும் ப்ரெட்டு வச்சு செய்ய போகிறோம். ஸோ அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும் இந்த ஸ்நாக்ஸு. ஸோ இது போல் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ மறக்காமல் இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்து பாருங்கள். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு 5 ப்ரெட்டு வந்து நான் எடுத்து இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கையிலேயே பிச்சு போட்டுக்கோங்க. ப்ரெட்டோட ஓரங்களெல்லாம் கட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இதை வந்து குட்டி குட்டியாக நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவு சின்ன சின்னதாக நீங்கள் வந்து பிச்சு போட்டுக்கோங்க. இந்த அளவு நமக்கு வந்து ப்ரெட் துண்டுகள் கிடைக்கும். ஸோ இப்போ இதில் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டோம் அப்படின்னா அது வந்து நமக்கு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் அதையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு கொத்தமல்லி இலை இதையும் நீங்கள் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லை, நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சில்லி பவுடர் தான். ஸோ ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். 1/2 டீஸ்பூன் இப்போ வந்து மிளகாய் தூள் சேர்க்குறோம். இது காரம் அதிகமாக இருக்கும், குழந்தைங்களுக்கு எப்படி கொடுக்கறது அப்படின்னு நினைக்க வேணாம். காரம் பார்த்திங்கன்னா குழந்தைங்க சாப்பிட்ற அளவுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்க மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ப்ரெட்டோட இனிப்பு வச்சு இந்த காரம் வந்து குறைஞ்சிரும். ஸோ பயப்படாமல் நம்ம வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. கூடவே சிக்கன் மசாலா 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வேக வச்சுருக்க ஒரு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். இது மாதிரி துருவிட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து முழுசாக அப்படி வேக வச்சு மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்தோம் அப்படின்னா அதில் முழுசு முழுசாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இது போல் துருவிட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வந்து மெல்லிசாக வரும். ஸோ இது போல் நீங்கள் வந்து சின்னதாக ஒரு கிரேட்டர் வச்சு நீங்கள் இந்த உருளைக்கிழங்கை துருவிக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ சீரகம் சேர்த்துட்டு இப்போ வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்துலேயே பார்த்திங்கன்னா தண்ணி விடும். ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சு போட்டிருக்கோம். ஸோ அதுவும் கூட நமக்கு கொஞ்சம் வந்து இதில் தண்ணி விடுற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாம் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பிசைஞ்சு விட்டு அதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கூட தெளிக்கக்கூடாது. நேராகும் ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம இதை ஊற வைப்போம். ஸோ நேராக நேராக இந்த வெங்காயத்துலேருந்து தண்ணி வரும். ஸோ அதுவே வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தான் உப்பு போட்டிருக்கேன். ஸோ அதுவே கரெக்டாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக தெரியுது அப்படின்னா நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு வந்து சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா பிசைஞ்சிட்டு
சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சி பாருங்கள், நமக்கு வந்து உருண்டை பிடிக்க வரும். ஸோ இப்போ வந்து இதை ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. அடுத்து வந்து ஒரு 4 ப்ரெட்டு போட்டு இந்த மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ப்ரெட்டோட அந்த ஓரங்கள்லாம் கட் பண்ணி எடுக்கிறோம் பாருங்கள், அதில் கூட ப்ரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ அடுத்ததாக ஒரு பவுல் வச்சுக்கோங்க. பவுலில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது பாருங்கள், இந்த அளவு கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். ஸோ இது போல் கரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது ஒரு 5 நிமிஷம் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நான் ஒரு டைம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சு விட்டுட்டு இதை வந்து உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் வந்து உருட்டி எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அதில் வந்து நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இது போல் கூட நீங்கள் வந்து மாவு ரெடி பண்ணிக்கோங்க. இதே போல் எல்லா மாவையும் நீங்கள் வந்து இது போல் திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லா மாவையும் இதே போல் நீங்கள் திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு ஆயில் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகிறதுக்குள்ளே நீங்கள் வந்து இதிலேருந்து ஒவ்வொன்றா எடுத்து நம்ம வந்து கோதுமை மாவு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லா பக்கமும் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. ஃபுல்லாக நனைஞ்சால் தான் வந்து ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா கோட் ஆகும். ஸோ இப்போ இதிலேருந்து வெளியே எடுத்து ப்ரெட் க்ரம்ஸில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து எல்லா பக்கமும் வந்து படுறது போல் நீங்கள் வந்து இது போல் ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கோட் ஆகணும், அப்போ தான் நமக்கு வந்து அந்த மேலே கிறிஸ்பினஸ் கிடைக்கும். ஸோ இதே போல் ரெடி பண்ணி எல்லாமே ஒரு பிளேட்டில் நீங்கள் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை வந்து ஆயிலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். ஸோ ஃபுல்லாக கலந்து விட்டு கலந்து விட்டு நீங்கள் வந்து இந்த அளவு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஆயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் வெந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கருகி போயிடும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நேரம் வேகிற மாதிரி இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இது போல் பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இதை வந்து நீங்கள் டொமேட்டோ சாஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, டொமேட்டோ கெச்சப் கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் குழந்தைங்களுக்கு இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.